கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ரூத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். இந்த வார்த்தை போவாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் ரூத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நீ பயப்படாதே. அந்த சூழல் என்ன? ரூத் அவருடைய கணவன் மரித்து போனான். எனினும் தன்னுடைய மாமியாரை அண்டிக் கொள்ளுகிறாள். அந்த மாமியார் கூட, நீ என் கூட இருக்கிறதுனால உனக்கு பிரயோஜனம் இல்லம்மா, நீ உங்க அம்மா வீட்டை பார்த்து போ, இனிமே உனக்கு இன்னொரு கணவனை தரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடையாது, நோ, உம்ம கூட இருப்பேன் என்று சொல்லி மாமியாரை பற்றி கொண்டாள். இன்னைக்கு அநேக மருமகள் மாமியாரை பற்றி கொள்வது ரொம்ப கஷ்டம். இவள் மாமியாரை தொற்றி கொண்டாள். இப்படி தொற்றி கொண்டது நிமித்தமாக அந்த மாமியார் என்ன பண்ணுகிறாள்? என்னை சார்ந்து வந்திருக்கிற என்னுடைய மருமகளுக்கு நான் ஒரு வாழ்வளிக்க வேண்டும், அதற்கென்று. இவன் நிலை என்ன? சும்மா வயல்வெளிகளிலே நெல்லை பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டா தான், பொறுக்குனாதான் அன்னைக்கு சாப்பாடு. அவ்வளவு தரித்திர நிலை. ஆண்டவர் இந்த ஐக்கியம், மருமகளோடு உள்ள ஐக்கியம், மாமியாரோட ஐக்கியம், இந்த ஐக்கியத்திற்கு அவர் கனப்படுத்துகிறார். அந்த மாமியாருக்கு தெரியும் போவாசனா யாரு. அதனால இவர் சொல்லி அனுப்புகிறார், இப்படிப்பட்ட வயல்வெளியில போய் நீ கதை பொறுக்கு, இப்படி செய்யி. மாமியார் சொன்னபடியெல்லாம் செய்ததாக வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நீங்களும் நானும் ஆராதிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் அருமையாக மிக ஏழ்மையான நிலையிலே இருந்த இந்த ரூத்திற்கு போவாஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பணக்காரன் கணவராக வரக்கூடிய வாய்ப்பு. அப்ப இந்த போவாசுக்கும் ரூத்தை பற்றி, அவருடைய சரித்திரத்தை பற்றி, அவருடைய செயல்பாடுகளை பற்றி, எப்படி மாமியாரை அண்டிக் கொள்கிறார் பற்றி எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருந்தான். அதனாலதான் அவன் சொல்றான், நீ பயப்படாத, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். கர்த்தரை சார்ந்து வாழக்கூடிய பிள்ளைகள், தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் வேண்டியபடி செய்யக்கூடிய ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறீர். உமக்கு உகந்ததை செய்ய முற்படும் பொழுது நீராகவே வந்து காரியங்களை செய்கிறீரே, அதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.